அவர்களே, இதே மேடையில் ஆங்கராக வந்து இன்றைக்கி ஒரு பரபரப்பான ஆர்டிஸ்டாக இருக்கிற காயத்ரி அவர்களே, இன்றைக்கி பட்டி தொட்டிலாம் அந்த மாதிரி பரவி இருக்கிறாங்க. ஸோ ஆட்டோகிராஃப்லாம் நிறைய பேர் வாங்கிக்கோங்க, நல்லது. இந்த செல்லக்குட்டி படத்தோட இயக்குனர் மணிபாரதி வந்து ஏற்கனவே செந்தா செந்தான்னு ஒரு படம் பண்ணார்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் சொன்னார். இந்த படத்தோட இசையமைப்பாளர் வந்து சமீபத்தில் கொஞ்சம் இயற்கை எழுதிட்டார், டிஎஸ் முரளின்ட்டு. அதனால் இப்போ இவங்களுக்கு உறுதுணையாக இசையில் நம்ம சிற்பி இருந்து பண்ணி கொடுக்குறாரு. அதனால் அவருக்கு ஒரு கைத்தட்டு என்னை பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இந்த படம் வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து ஜெயிச்சாதான் உங்களுக்கு இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரரசு சாரும் உதயகுமார் சாரும் நல்லா நீண்ட சொற்பொழிவாற்றுவாங்க. யார் எதை சொல்லணுமோ அப்போ தான் ரீச் ஆகும். அந்த கேமராலாம் வந்து வெளியில் போடும். நம்மளெல்லாம் நீங்கள் விஐபி, நான்லாம் விஓபி, அதனால் உங்களுக்கு தான் மரியாதை உண்டு. ஸோ அதனால் நீங்கள் நல்லா பேசுவீங்க. நீங்கள் பேசுகிறத கைத்தட்ட வந்த நான் கைத்தட்ட வந்தவன் தான் நான். இந்த இப்போ இந்த மாதிரி படங்களுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் வந்து வாழ்த்துறதுங்கிறத ஒரு லட்சியமாக வச்சுருக்கிறாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு நம்ம கைத்தட்டி பாராட்ட தெரிவிக்கணும். ஏன்னா நடித்த படங்களுக்கே நடிகர்கள் வர்றதில்லை, நடிகைகள் வர்றதில்லை. அப்புறம் வந்து அதை விட பெரிய விஷயம், இப்போ இத்தனை கேமரா வந்திருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு முதல்ல கைத்தட்டணும். ஏன்னா இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்களுக்கு நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு தான் முதல்ல வந்து வரவேற்பு கொடுக்கணும். ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் படம், கமர்ஷியல் ஹீரோக்கள் படங்கள்னால் இந்நேரம் ஒரு நூற்றம்பது இரநூறு கேமரா வந்திருக்கும். அந்த படங்களுக்கு பப்ளிசிட்டி தேவையில்லை. நான்லாம் மெர்சல் படம் பிஆர்ஓ பண்ணும்போது ஒரே ஒரு செல்லு தான் வெளியில் கொடுத்தேன். அது காட்டு தீயாக பரவி வந்துச்சு. இந்த மாதிரி படங்களுக்கு தான் நீங்கள் வந்து உறுதுணையாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி படங்கள் ஜெயிச்சாதான் வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி வந்து சேரும். புது ப்ரொடியூசர்ஸ் உள்ளே வருவாங்க. அதே மாதிரி இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இப்போ சங்க இவர் நம்ம ராஜன் சார் தலைவராக இருக்க சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட திரைப்பட விநியோக சங்கத்தின் செயலாளர் இவர் ராஜன் சார், அடுத்து செக்ரட்டரி வந்து கலைப்புலி சேகர். ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோம் தயாரிப்பாளர் சங்க சார்பில். இந்த சிறு முதலீட்டு படங்களை திரையரங்குகளை கொண்டு போய் ரிலீஸ் பண்ணுற வேலையை அந்த ஒம்பது ஏரியாவில் இருக்க விநியோக சங்கம் செயல்படுத்தினா நல்லா இருக்குன்னு பேசியிருக்கோம். அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா சின்ன சின்ன படங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து ராங்காக கைட் பண்ணி ஏற்கனவே நிறையா முதலீடு பண்ணி மறுபடியும் மறுபடியும் வந்து செலவு பண்ணி அவங்க லாஸ் ஆகுறாங்க. அந்த லாஸை சரி பண்ணுறதுக்கும் சரியான வழிகாட்டுதல் வேணும்னு சொல்லி அவங்ககிட்ட கோரிக்கை வச்சதில் அவங்க அதுக்கான ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணிகிட்ருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணலாம். ஸோ இந்த செல்லக்குட்டி படம் மாபெரும் வெற்றி அடையணும். இதில் நடித்தவங்க தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் மிகப்பெரிய ஆளாக வரணும். இந்த படம் பாட்டு ஒன்று பார்த்தோம். நம்ம சிவாஜி கணேசன் நடித்து பாருமகளை பாருன்னு நினைக்கிறேன், அவள் பறந்து போனாலேன்னு ஒரு பாட்டு இருக்குது. ஏறக்குறைய அந்த ரிசர்வன்ஸ் இருக்கிறதுனால இந்த படம் இந்த படமும் இந்த பாட்டும் மிகப்பெரிய வெற்றி அடையும். எல்லா வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மணிபாய், மணிகண்டன் என்ற மணிபாய் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசரு. அவர் ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்து, சார் ஒரு படம் எடுத்துருக்கிறேன், எனக்கு ஆர்ஆர் மட்டும் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். மியூசிக் யார் சார் பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டேன். டிஎஸ் முரளிதரன். சரி படத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்டேன். படத்தை போட்டு காட்டினார். உண்மையாகவே மிக பிரமாதமாக ஒரு நல்ல படம் அப்படிங்கிறது படம் பார்க்கும்போதே தெரிஞ்சது. படம் இப்போ நான் டபுள் பாசிட்டிவ் பார்க்கும்போதே எனக்கு ரெண்டு மூணு இடத்துல டியர்ஸ் வந்தது. உண்மையாகவே அற்புதமான படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ட்ரையாங்கல் லவ்வை ரொம்ப எளிமையாக மிக பிரம்மாண்டமாகவும் அழகாக சொல்லியிருக்கிறாரு. செந்தமிழன் சார் ரொம்ப அற்புதமாக அந்த படத்துக்கு டைலாக் எழுதியிருக்கிறாரு. அவர் ஹீரோயினுடைய ஃபாதராக வேறு நடிச்சிருக்கிறாரு. பார்த்துருப்பீங்க செந்தமிழ் சார், உங்களுக்கெல்லாம் தெரியும், சிந்து நதி பூ டைரக்டரு, மிக சிறப்பாக பணியாற்றிருக்கிறாரு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தூக்கி சுமந்தது பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொடியூசர் மணிபாய் சார் தான். உண்மையாகவே நான் சகாயநாதன் இந்த ப படத்தோட டைரக்டர் சகாயநாதன் நான் மீட் பண்ணல, யாரையுமே நான் மீட் பண்ணல. என் கூட வந்து படத்தை கொடுத்துட்டு நான் சொன்னேன், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுங்க சார், இந்த படத்துக்கு நான் ஆர்ஆர் முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு. ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு வந்து பார்த்தாரு. படம் பார்த்துட்டு ஆர்ஆர் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஆக்சுவலி வந்து டிஎஸ் முரளிதரனும் கணேஷ் ராமும் சாங் பண்ணியிருந்தனால அந்த சாங்கோட ஸ்டெம்ஸ் எல்லாம் கொடுங்க சார், ஆர்ஆர் பண்ணும்போது அந்த சாங்கை ஒட்டியே வந்து ஆர்ஆர் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த சாங்ஸ் எல்லாம் கொடுத்தா. அப்படியே உண்மையாகவே சொல்கிறேன், நான் வந்து ஒரு fifteen days frame by frame பார்த்து ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு தடவை இந்த படத்தை பார்த்துருப்பேன். ஒவ்வொரு டைம் பார்க்கும்போதும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கே ஒழிய எங்கேயுமே வந்து ஒரு திருப்பி இந்த படத்தை பார்க்குறமே அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே போர் அடிக்கலை. உண்மையாகவே இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது மீடியா நண்பர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள், இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் சக்ஸஸ் ஆனார்னா தொடர்ந்து ஒரு நல்ல இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல புதுமுகம், தைரியமாக ஒரு புதுமுகங்களை வச்சு இன்றைக்கி படம் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர்ஸே இல்லை. ஸோ தைரியமாக வந்து புதுமுகத்தை புதுமுகங்களை வச்சு இந்த ப்ரொடியூசர் இந்த படத்தை தூக்கி சுமந்திருக்கிறாரு. அதுக்காகவே அவருக்கு ஒரு சல்யூட் கொடுக்கணும். இந்த படத்தில் வந்து மணிபாய் ச சக்ஸஸ் அடைஞ்சாருன்னா தொடர்ந்து வந்து தைரியமாக ஒரு பிஸ்னஸ் இல்லை, இன்றைக்கி யாருமே படம் எடுத்தாலும் ஒரு பிஸ்னஸ் இருக்கிற ஆர்டிஸ்ட் வேணுமே. ஒரு ஓடிடியில் விற்றாலும் சரி, சேட்டலைட் விற்றாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் எடுக்கிற காலகட்டத்தில் துணிச்சலாக முதல் படமே வந்து புதுமுகங்களை வச்சு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிமிஷம். அஹ் சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம இந்த படத்தை பார்ப்போம். படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணுவோங்கிற எண்ணத்தோட நல்ல எண்ணத்தோட வந்த அத்தனை பேருக்கும் வணக்கம். முதல்ல நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமாக என்னோட அம்மா அப்பா, அவங்களுக்கு என்னோட நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, நம்ம பிளான் பண்ணபடி இல்லாமல் ரொம்ப அதிகமான டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. அதனால் எல்லா நன்றிகளும் இன்னொரு மேடையில் நான் சொல்லிக்கிறேன். முக்கியமான நன்றி ப்ரொடியூசர் சார் அவங்களுக்கு, டைரக்டர் சார் அவங்களுக்கு என்னை செலக்ட் பண்ண காரணத்துக்காக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு கிளம்புறேன். ஒன்று, எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல, நான் முத்துக்குமார் சார் அவங்களோட லிரிக்ஸில் எனக்கு ஒரு அருமையான பாட்டு, நீங்கள் பார்த்த அந்த பாட்டு அது நல்லா உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். நிறையா அம்மாக்காக அப்பாக்காக பாட்டு எழுதியிருக்காங்க, ரொம்ப ஹிட்டும் ஆயிருக்கு. அது மாதிரி இது வந்து ஒரு காதல் பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு, மக்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸோட லவ் ஸ்டோரி. சும்மா சாதாரண லவ் ஸ்டோரி மாதிரி இல்லாமல், இன்றைக்கி இருக்கக்கூடிய லவ், இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு லவ் மாதிரி இல்லாமல், செல்ஃபோன் இல்லாமல், ஃபேஸ்புக் இல்லாமல், இன்ஸ்டா இல்லாமல், அந்த காலத்தில் ஒரு பையன் ஒரு பொண்ணை எப்படி பார்க்குறான், அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாரும் அந்த காலத்தில் படிக்கும்போது, காலேஜ் போகும்போது, ஸ்கூலில் போனது எப்படி இரு எப்படி இருந்ததோ அதை ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அந்த படத்தை நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை, பாருங்கள், கண்டிப்பாக படம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா பாசிட்டிவாக எழுதுங்க. படத்தில் ஒரு அருமையான மெசேஜ் இருக்குது, ரொம்ப முக்கியமான மெசேஜ், இன்றைக்கி எல்லாரும் தெரிய வேண்டிய ஒரு மெசேஜ். ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல், ஒரு பையனுக்கு விருப்பம் இல்லாமல் எவ்வளோ ஆழமாக ஒரு காதலை சொன்னாலும் அந்த காதல் உண்மையான காதல் அல்ல. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வர்றது தான் உண்மையான காதல் அப்படிங்கிறது தான் கரெக்டான மெசேஜ். பிடிக்கலன்னா விட்டுறணும், பின்னாடியே போய் தொந்தரவு பண்ணி பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது, ஆசிட் அடிக்கிறது, நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு டெல்லியில், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அற்புதமான மெசேஜை இதில் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.